வருங்கால அரசு அதிகாரிகள் அனைவரையும் கனவு காண் சேனல் அன்புடன் வரவேற்கிறது. இந்த வீடியோவில் எக்ஸாமில் ரிப்பீட்டடாக கேட்பாங்க இல்லைங்களா, maths ஃபார்முலா வச்சே கேட்பாங்க. அந்த ஃபார்முலாவை எப்படி ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்கான ஷார்ட்கட் தான் இந்த வீடியோ. இந்த வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் ஃபுல்லாக பாருங்கள். அப்போ தான் வந்து இதுக்கான ஃபுல் ஃபார்முலாவை எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கலான்றதுக்கான ஐடியா உங்களுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி டாப்பிக்லேருந்து கொஷின் எப்படி கேட்பாங்கன்னா, ஒன்று டேரெக்டாக ஃபார்முலாவே கேட்டுருவாங்க. அப்படி இல்லைன்னா எதனா வேல்யூ கொடுத்துட்டு அதில் சப்ஸ்டியூட் பண்ணி அதை கேன்சல் பண்ணி ஆன்சர் பண்ணுற மாதிரி தான் இருக்கும். ஈஸியாக தான் இருக்கும் இந்த டாப்பிக்கு. இந்த ஃபார்முலா வந்து ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுக்கான வழி தான் வந்து இந்த வீடியோ. அதனால் வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முதல்ல கனசெவ்வகம், கனசதுரம் இது ரெண்டையும் ஒரு செட்டாக வச்சுக்கோங்க. அடுத்து நேர்வட்ட உருளை, நேர்வட்ட கூம்பு இது ரெண்டும் ஒரு செட்டாக வச்சுக்கோங்க. அடுத்து கோளகம், அரைக்கோளகம் இது ரெண்டுத்தையும் ஒரு செட்டாக வச்சுக்கோங்க. இப்படி வச்சுக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து ஞாபகம் வச்சுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும் ஃபார்முலாவை. அதனால தான் இப்படி சொல்கிறோம். முதல்ல வந்து கோளமும் அரைக்கோளமும் ஃபார்முலா பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து வளைபரப்பு, அடுத்து மொத்த புறப்பரப்பு, அடுத்து கன அளவு, இதை பற்றி பார்க்கலாம். சரிங்களா? முதல்ல கோளமும் அரைக்கோளமும் எடுத்துக்கலாம். கோளத்துக்கான வளைபரப்பு ஃபார்முலா வந்து 4 pi r square. இதே வந்து மொத்த பரப்புக்கும் அதே தான் வரும். சரிங்களா? 4 pi r square. அடுத்து கன அளவுக்கு 4/3 pi r கியூப்னு வரும். சரிங்களா? அடுத்து அரைக்கோளத்துக்கு வளைபரப்பு எவ்வளோனா 2 pi r square. இதே வந்து மொத்த புறப்பரப்பு எவ்வளோனா 3 pi r square. இதே வந்து கன அளவு எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 2/3 pi r cube. இது எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம்னா, கோளகம் ஃபஸ்ட்டு வந்து பை ஆர் ஸ்கொயர்ன்றது வந்து நம்ம இதுக்கு முன்னாடி வந்து 2D image, அதாவது வட்டம், சதுரம் இதெல்லாம் இருக்குது இல்லைங்களா, அதில் சொல்லியிருப்போம். இது பார்க்கறதுக்கு முன்னாடி அந்த வீடியோ பார்த்துட்டு வந்துருங்க. அப்போது வந்து இந்த வீடியோ ஈஸியாக இருக்கும். இதுக்கு முன்னாடி வீடியோ தான் அப்லோட் பண்ணியிருப்போம், அது பார்த்துக்குங்க. அப்படி இல்லைன்னா நான் டிஸ்கிரிப்ஷனில் வந்து அந்த வீடியோ லிங்க்கை அட்டாச் பண்ணுறேன், பார்க்காதவங்க பார்த்துட்டு வந்துருங்க. அப்போ தான் இந்த வீடியோ வந்து ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. சரிங்களா? இப்போது கோளகம்னா வட்டம் மாதிரி தானே இருக்கும். அந்த வட்டத்துக்கு பரப்பளவு எவ்வளோன்னு சொன்னால் பை ஆர் ஸ்கொயர்னு சொன்னோம். சரிங்களா? அதை வச்சியே இதை முடிச்சிடலாம். சரிங்களா? எப்படின்னு பாருங்கள். இந்த கோளகத்தை நாலாக பிரிக்கலாமா? இந்த எலுமிச்சை மழையெல்லாம் கட் பண்ணாங்கன்னா நாலாக கட் பண்ணுவாங்க இல்லைங்களா, அதை வந்து எடுத்துக்கங்க. அந்த நாலு எடுத்துக்கோங்க. இதில் வந்து ஆல்ரெடி வந்து நம்ம வட்டத்துக்கு பரப்பளவு வந்து பை ஆர் ஸ்கொயர்னு சொன்னோமா, இந்த கோளத்தை நாலாக வெட்டுவோமா, இந்த நாலை கூட சேர்த்துக்குங்க, 4 pi r square. இதுதான் வந்து வளைபரப்புக்கு ஃபார்முலா. சரிங்களா? அதே 4 pi r square தான் மொத்த பரப்புக்கு வரும். அதனால் அது பிரச்சனை இல்லை. அதுலேருந்து 1 கழிச்சிட்டு, அதாவது 4ன்னு இருக்குங்களா, அதை வந்து 1 கழிச்சிங்கன்னா 3 ஆகிடும் கீழே. சரிங்களா? அந்த 1 கழிச்சிங்களா, அது எடுத்துன்னு போய் இந்த ஆர் ஸ்கொயரோடு சேர்த்திங்கன்னா ஆர் கியூபாக மாறிடும். சரிங்களா? இதுதான் வந்து கன அளவு. நல்லா பார்த்துக்குங்க. முதல்ல வந்து வளைபரப்புனா 4 pi r ஸ்கொயர்னு இருக்குங்களா, அந்த பையார் ஸ்கொயருன்றத வளைபரப்புக்கும் மொத்த புறப்பரப்புக்கும் 4 பையார் ஸ்கொயர். இதே வந்து கன அளவுக்கு என்ன ஆகுன்னா இந்த 4 வந்து 1 மைனஸ் பண்ணிட்டீங்கன்னா 3ன்னு வரும். அந்த 3 வந்து இங்கே வந்துடும். அந்த 1 மைனஸ் பண்ணோம் இல்லையா, அது எத்தனை போய் 6 கூட ஆட் பண்ணிக்கணும். அதாவது 6 ஸ்கொயர்னு இருக்கா, அந்த ஸ்கொயர் கூட 1 ஆட் பண்ணிங்கன்னா 6 கியூப் ஆகிடும். அதுதான் வந்து கன அளவு ஃபார்முலாவாக மாறிடும். 6 கியூப் ஆச்சுன்னா என்ன ஆகும்னா 4/3 பை ஆர் கியூப் அப்படின்னு வரும். இதுதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. சரிங்களா? அடுத்து அரைக்கோளம். அரைக்கோளம்னா ஒரு பால் எடுத்துங்க, அதை பாதியாக கட் பண்ணால் என்ன மதிப்பு வருமோ அதுதான் வந்து வளைபரப்பு. சரிங்களா? முழு கோளத்துக்கு 4 பை ஆர் ஸ்கொயரா, அதில் பாதி பை 2 போட்டிங்கன்னா அது 2வும் மேலே இருக்கிற 4ம் கேன்சல் ஆயிடுச்சுன்னா 2ன்னு வரும். 2 பை ஆர் ஸ்கொயர்னு வரும். அதுதான் வந்து இந்த வளைபரப்புக்கான ஃபார்முலா. இதே வந்து மொத்த பரப்புக்கு எக்ஸ்ட்ரா வந்து ஒரு பை ஆர் ஸ்கொயர் வரும். அது எங்கன்னா இந்த 2 பை ஆர் ஸ்கொயர்னால் இது ரெண்டு இருக்கு இல்லைங்களா, இங்கே ஒரு பை ஆர் ஸ்கொயரு, இங்கே ஒரு பை ஆர் ஸ்கொயர் வரும். இன்னொன்று மூணாவதாக ஒன்று வரும் பார்த்தீங்களா மொத்த பரப்புக்கு, அது வந்து மேலே இருக்கு இல்லையா ஒரு சர்க்கிள். நம்ம என்ன சொன்னோம், ஒரு வட்டம்னா அதுக்கு உள்ளே இருக்கிற பரப்பளவு வந்து பையார் ஸ்கொயர்னு சொன்னோம். இதுக்கு வந்து பாருங்கள், இந்த சைடு ஒரு பையார் ஸ்கொயர், இந்த சைடு ஒரு பையார் ஸ்கொயர், மேலே ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதுவும் பரப்பில் தான் சேரும். அது வந்து மொத்த பரப்பு கேட்கறதுனால அதையும் சேர்த்துக்கணும். சரிங்களா? சேர்த்துக்கிட்டிங்கன்னா 3 பையார் ஸ்கொயர்னு வரும். சரிங்களா? அப்படி ஞாபகம் வச்சுட்டாலும் சரி, அப்படி இல்லைன்னா அரைக்கோளத்தோட வளைபரப்புனா 2 பையார் ஸ்கொயருங்களா, அதாவது முழு கோளத்தில் பாதி அப்படின்னு எடுத்துக்கிட்டோமா, இது 2 பையார் ஸ்கொயர் வந்துடும். அடுத்து வந்து மொத்த பரப்புன்னு கேட்டால் 3 பையார் ஸ்கொயர். இங்கே 2 இருக்குங்களா, 2க்கு அடுத்த நம்பர் 3, 3 பையார் ஸ்கொயர்னு வரும் மொத்த பரப்புக்கு. அடுத்து கன அளவுக்கு என்ன ஆகுனா இங்கே 2 பையார் ஸ்கொயர்னு போட்டோமா, இங்கே 3 பையார் ஸ்கொயர்னு போட்டோமா, அதை வந்து 2/3 பையார் கியூப்னு போடுவோம். சரிங்களா? இதை ஞாபகம் வச்சுங்க. இங்கே வந்து கோளத்துக்கு ரெண்டுத்துக்குமே வந்து கன அளவில் கியூப்னு வரும், அதை ஞாபகம் வச்சுங்க. சரிங்களா? முதல்ல வந்து வலைப்பரப்புக்கு 2 பையார் ஸ்கொயர் வரும். இதே வந்து மொத்த புறப்பரப்புக்கு வந்து 3 பையார் ஸ்கொயர், அதாவது 2க்கு அடுத்த நம்பர் 3 பையார் ஸ்கொயர்னு வரும். இதே வந்து கன அளவுக்கு 2/3, அதாவது இங்கே இருக்கிற 2 பையார் ஸ்கொயர், இங்கே இருக்கிற 3 பையார் ஸ்கொயர் சேர்த்து 2/3 பை ஆர்னு வந்துடும். அதே கன அளவுக்கு வந்து கியூப் வரணும். சரிங்களா? அதை மட்டும் போட்டுக்கோங்க. சரிங்களா? கோளத்துக்கும் அரை கோளத்துக்கும் கியூப் வரும் கன அளவில், அதை மட்டும் கரெக்டாக பார்த்து போட்டுங்க. அடுத்து நேர்வட்ட உருளை மற்றும் நேர்வட்ட கூம்பு, இது ரெண்டு இருக்கு இல்லைங்களா, அதுக்கான ஷார்ட்கட் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி வீடியோவில் நம்ம சொல்லியிருப்போம், ஒரு வட்டம்னு இருந்தால் அந்த வட்டத்துக்கான சுற்றளவு இருக்கு இல்லைங்களா, அந்த சர்க்கிள் போட்டிருக்கு இல்லைங்களா, கோடு போட்டிருக்கு இல்லைங்களா, அதுக்கான சுற்றளவு என்னென்னா 2 பை ஆர். இதுக்கான ஷார்ட்கட் வந்து நம்ம ஆல்ரெடி வந்து போன வீடியோவில் சொல்லியிருப்போம். அந்த வீடியோ பார்க்காத பார்த்துட்டாங்க, அப்போ தான் வந்து இது கரெக்டாக இருக்கும். இப்போ 2 பை ஆர்னு இருக்குங்களா, எனக்கு வந்து இதே வளைபரப்பை இந்த லென்த்துக்கு இழுத்துட்டு வந்தோன்னா நம்மளுக்கு வந்து நேர்வட்ட உருளை கிடச்சிடும் இல்லைங்களா. இந்த லென்த்து என்னென்னு கொடுத்துருக்காங்கன்னா ஹெச்ன்னு கொடுத்துருக்காங்களா, ஹெச். சரிங்களா? நம்ம இதுக்கு முன்னாடி சொல்கிறப்பே சொல்லியிருப்போம், ஒரு பொருளை அதுக்கேற்ற அளவில் இருந்து அதுக்கேற்ற தூரத்தில் எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா அதுக்கான விடை கிடச்சிருன்னு சொல்லியிருந்தோம். அது அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிளியராக புரியும். அதை தான் வந்து இப்போ நம்மளுக்கு வந்து சுற்றளவு 2 பை ஆர்னு வந்திருக்குங்களா, அதை வந்து ஹெச் லென்த்துக்கு இழுத்துனா நம்மளுக்கு வந்து இதுக்கான வளைபரப்பு கிடச்சிரும். அப்போது 2 பை ஆரை ஹெச் லென்த்துக்கு இழுத்தனா நம்மளுக்கு வந்து அதுக்கான வளைபரப்பு கிடைச்சிரும், அதாவது நேர்வட்ட உருளை கிடைச்சிரும். சரிங்களா? அப்போது 2 பை ஆர் ஹெச் தான் வந்து இதுக்கான வளைபரப்பு ஃபார்முலா. சரிங்களா?
அடுத்து மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா. இங்கே 2 பை ஆர் ஹெச்னு முடிச்சோமா, அந்த 2 பை ஆர் ஹெச்ன்னு லாஸ்ட்டு முடியுதுங்களா, அந்த ஹெச் கூட ஆர் ப்ளஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா அதுதான் வந்து இந்த மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா. சரிங்களா? முதல்ல 2 பை ஆர் ஹெச்னு வந்துருச்சுங்களா, அந்த லாஸ்ட்டில் இருக்குல்ல ஹெச், அதுக்கு மட்டும் ப்ராக்கெட் போட்டு ப்ளஸ்ஸு ஆர் சேர்த்துக்கிட்டிங்கன்னா போதும். அதுதான் வந்து இதுக்கான மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா. சரிங்களா? அடுத்து வந்து கன அளவு. கன அளவுக்கு ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச்னு வரும். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா, முதல்ல நம்ம வந்து வளைபரப்புக்கான ஃபார்முலா 2 பை ஆர் ஹெச்னு போட்டோமா, இதை வந்து இங்கே முன்னாடி இருக்கிற 2வை இங்கே 6 பக்கம் ஸ்கொயராக மாற்றணும்னா, அதாவது பை அப்படியே இருக்கும், ஆர் அப்படியே இருக்கும், ஹெச் அப்படியே இருக்கும். இந்த முன்னாடி இருக்கிற 2வை மட்டும் ஆறுக்கு ஸ்கொயராக மாற்றணும்னா அது வந்து பை ஆர் ஸ்கொயர் ஹெச்னு வரும். அதுதான் வந்து இதுக்கான கன அளவு ஃபார்முலா. அப்படி இல்லைன்னா நான் முன்னாடி வீடியோவில் சொன்ன மாதிரி நம்மளுக்கு தேவை கன அளவு. நம்மளுக்கு கன அளவுனா இந்த வட்டம் இருக்கு இல்லைங்களா, அதோட ஃபார்முலா வச்சே சொல்லிடலாம். சரிங்களா? வளைபரப்புனா நம்ம வட்டத்தோட சுற்றளவு வச்சு அதை வந்து ஹெச் லென்த்துக்கு இழுத்துட்டு போனோம்னா நம்மளுக்கு வளைபரப்புக்கான மதிப்பு கிடைச்சிரும். இதே வந்து கன அளவுன்னு கேட்டாங்கன்னா வட்டத்தோட பரப்பளவு இருக்கு இல்லைங்களா, அதுக்கு வந்து ஃபார்முலா வந்து பை ஆர் ஸ்கொயர்னு சொல்லியிருப்போம் இதுக்கு முன்னாடி வீடியோவில். அந்த பை ஆர் ஸ்கொயரை ஹெச் லென்த்துக்கு இழுத்துட்டு வந்தோன்னா நம்மளுக்கு வந்து உருளைக்கான கன அளவு கிடைச்சிரும். அதுதான் வந்து இதுக்கான ஃபார்முலா. அது ஃபார்முலா என்னென்னா பை ஆர் ஸ்கொயர் ஹெச்னு வரும். சரிங்களா? இந்த உருளை ஞாபகம் வச்சுக்கிட்டீங்கன்னா போதும், நேர்வட்ட கூம்பு ரொம்ப ஈஸியாக வந்துடும். சரிங்களா? எப்படின்னு பார்க்கலாம். இங்கே வந்து நேர்வட்ட உருளைக்கு 2 பை ஆர் ஹெச்னு இருக்குங்களா, இங்கே வந்து 2 வராது, பை ஆர் எல் தான் வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இங்கே வந்து மேலே ஒரு வட்டம் கீழே ஒரு வட்டம் இருக்குது, அதனால் 2 பை ஆர்னு போடுறோம். சரிங்களா? இங்கே கீழே மட்டும்தான் வட்டம் இருக்குது, அப்போது வெறும் பை ஆர் அப்படின்னு மட்டும் தான் போடுறோம். சரிங்களா? இதை வச்சு இதை ஞாபகம் வச்சுக்கலாம். இங்கே வந்து ஹெச்னு வரும், இங்கே எல்லுன்னு வரும், அவ்வளோதான் வித்தியாசம். அடுத்து இந்த எல்லுக்கான ஃபார்முலா, அதாவது டேரெக்டாக எல்லோட வேல்யூ கொடுக்க மாட்டாங்க, ஆரத்துக்கும் உயரத்துக்கும் மட்டும் வேல்யூ கொடுத்துட்டு நம்மளுக்கு வந்து வளைபரப்பு என்னன்னு கேட்பாங்க. அந்த எல்லை கண்டுபிடிச்சிட்டு அப்புறமா கண்டுபிடிக்கிற மாதிரி இருக்கும். சரிங்களா? அந்த எல்லுக்கான ஃபார்முலா வந்து பித்தாகரஸ் தேரம் ஃபார்முலா தான். அதாவது பெரிய லென்த் இருக்கு இல்லைங்களா, இதுதான் வந்து எல்லு. பெரிய லென்த் இருக்கு இல்லைங்களா, அந்த லென்த்தோட ஸ்கொயர் வேல்யூவை எதுக்கு ஈக்குவலாக சொல்கிறாங்கன்னா அதுக்கு கூட இருக்கிற மிச்சம் ரெண்டு, அதாவது H square plus R square, இது ரெண்டுத்தையும் ஸ்கொயர் பண்ணி ஆட் பண்ணால் வர வேல்யூ தான் வந்து நம்மளுக்கு வந்து பித்தாகரஸ் தேரமாக சொல்லப்படுது. இப்போ L square equal to H square plus R ஸ்கொயர்னு வருதுங்களா. இப்போ நம்மளுக்கு தேவை எல் மட்டும்தான். அப்போது இங்கே இருக்கிற ஸ்கொயர் இந்த பக்கம் வந்துச்சுன்னா ரூட்டாக மாறிடும், அந்த ரூட் இங்கே வந்துடும். இப்போது H square plus R square அப்படியே இருக்கும். அதை வச்சு எல்லோட மதிப்பை கண்டுபிடிச்சிடலாம். சரிங்களா? இப்போது வளைபரப்புக்கான ஃபார்முலா பை ஆர் எல்னு தெரிஞ்சு போச்சு. மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா வந்து பை ஆர் எல் plus R. இது எப்படின்னா இங்கே சொன்ன இல்லைங்களா 2 பை ஆர் ஹெச்னு வந்துச்சிங்களா, அந்த ஹெச்சுக்கு ப்ராக்கெட் போட்டு ப்ளஸ் ஆர் சேர்த்துக்கிட்டோமா, லாஸ்ட்ல ஹெச் இருக்குது, அந்த ஹெச்சுக்கு ப்ராக்கெட் போட்டு ப்ளஸ் ஆர் சேர்த்துக்கிட்டோம். இங்கேயும் பாருங்கள், இங்கே பை ஆர் எல்லுன்னு இருக்குங்களா, அந்த லாஸ்ட் லெட்டருக்கு ப்ராக்கெட் போட்டுட்டு கூட ஆறை ப்ளஸ் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான் இதுக்கான ஃபார்முலா. இதை வச்சு மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா, அதாவது கூம்புக்கு மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலாவை இதை வச்சு ஞாபகம் வச்சுக்கலாம். அடுத்து நேர்வட்ட உருளைக்கான கன அளவு என்னன்னு சொன்னோம், பையார் ஸ்கொயர் ஹெச்ன்னு சொன்னோமா. இங்கே வந்து நேர்வட்ட கூம்புக்கு என்ன ஃபார்முலானா பையார் ஸ்கொயர் ஹெச் அப்படியே வந்துடும். இதுக்கான ஃபார்முலா அப்படியே வந்துடும். சரிங்களா? அதுக்கு முன்னாடி என்ன வரும்னா 1/3ன்றது எக்ஸ்ட்ரா ஆட் ஆகும். சரிங்களா? பையார் ஸ்கொயர் ஹெச் அப்படியே வந்துடும். இது கூட 1/3 ஆட் ஆயிடுச்சுன்னா 1/3 பையார் ஸ்கொயர் ஹெச்னு வரும். இதுதான் வந்து நேர்வட்ட கூம்புக்கான கன அளவு ஃபார்முலா. சரிங்களா? அடுத்து கனச்செவ்வகம் கனசதுரம் பார்க்கலாம். முதல்ல கனசதுரம் பார்த்துடலாம். முதல்ல சதுரத்துக்கான பரப்பளவு என்னன்னு பார்க்கலாம். அது வந்து நம்ம வந்து ஏ ஸ்கொயர்னு சொன்னோமா, ஆல்ரெடி முன்னாடி வீடியோவில் ஏ ஸ்கொயர்னு சொன்னோம். நம்மளுக்கு வந்து வலைப்பரப்புனா இந்த மேலே இருக்கு இல்லைங்களா, அந்த நாலுத்துக்கான இந்த நாலு இருக்கு இல்லைங்களா, இந்த மேலே இதுக்கான பரப்பு தான் வந்து வலைப்பரப்புன்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அது எத்தனை இருக்குது? இங்கே ஒன்று இருக்குது, இங்கே ரெண்டு இருக்குது, பின்னாடி ஒன்று மூணு, இந்த பக்கம் ஒன்று நாலு, மொத்தம் வந்து 4 இருக்குங்களா. நம்ம ஆல்ரெடி சொல்லியிருந்தோம் சதுரத்தோட பரப்பளவு ஃபார்முலா வந்து ஏ ஸ்கொயருங்களா. அப்போ நம்மளுக்கு 4 பக்கம் இருக்கு இல்லைங்களா, அப்போ 4 ஏ ஸ்கொயர். இதுதான் வந்து வலைப்பரப்புக்கான ஃபார்முலா. இதே வந்து மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா கேட்டாங்கன்னா எக்ஸ்ட்ரா வந்து இது வந்து வலைப்பரப்புனா சுற்றி என்ன இருக்கோ அதுதான் வந்து வலைப்பரப்பு. இதே வந்து நம்மள என்ன கேட்குறாங்கன்னா மொத்த புறப்பரப்பு கேட்குறாங்க. அப்படின்னா மொத்த புறப்பரப்புனா சைடில் இருக்கிற இந்த நாலையும் சேர்த்துக்கணும், ப்ளஸ் வந்து மேலே ஒன்று கீழே ஒன்று இருக்குங்களா, அதையும் சேர்த்துக்கணும். அப்போது இது முன்னாடி வந்து சுற்றளவுனா நாலே நாலு ஸ்கொயர் தான் இருந்துச்சு, அதாவது நாலே நாலு சதுரம் தான் இருந்துச்சு. மொத்த புறப்பரப்புனா மேலே ஒரு சதுரம் கீழே ஒரு சதுரம் ரெண்டும் சேர்ந்துக்கும். சரிங்களா? அப்போது கூட ரெண்டு சதுரம் சேர்ந்துச்சுன்னா ஆல்ரெடி வந்து 4 ஏ ஸ்கொயர்னு இருக்குங்களா, அது கூட 2 ஏ ஸ்கொயர் சேர்ந்துச்சிங்கன்னா 6 ஏ ஸ்கொயர்னு வரும். அதுதான் வந்து மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா கனசதுரத்துக்கு. சரிங்களா? அடுத்து கன அளவு, கன அளவுக்கான ஃபார்முலா என்னென்னா ஏ கியூப். இது எப்படின்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி வீடியோலே சொல்லியிருப்போம். ஒரு பொருள் இருக்குன்னா அந்த பொருளை நம்மளுக்கு தகுந்தாப்புல இழுத்துக்கிட்டோன்னா அதுக்கான வேல்யூ வந்துரும்னு சொன்னோம். இப்போ பாருங்கள், இங்கே வந்து கனசதுரம்னா எல்லா சைடும் வந்து ஈக்குவலாக தான் இருக்கும், ஏ ஏ தான் இருக்கும். சரிங்களா? இந்த ஏவை நம்ம என்ன சொன்னோம், முதல்ல வந்து சதுரம் வரணும்னா நம்ம வந்து இந்த ஏவை இந்த ஏ லென்த்துக்கு இழுத்தா வந்துரும்னு சொன்னோம். சரிங்களா? அது வந்து ஏ இன்ட்டு ஏ அது வந்துடும், ஏ இன்ட்டு ஏ. அதே வந்து வந்த மதிப்பை அந்த லைனில் அந்த லென்த்தில் இழுத்தோன்னா நம்மளுக்கு வந்து மொத்தம் உருவமான கனசதுரம் கிடச்சிரும். அப்போது இன்னொரு ஏ, மொத்தம் வந்து 3 ஏ. அப்போது அது வந்து ஏ கியூப்ன்றது தான் வந்து கன அளவுக்கான ஃபார்முலா. அது வந்துருச்சுங்களா? இது முடிஞ்சிச்சு. அடுத்தது கனச்செவ்வகம் போகலாம். கனச்செவ்வகத்துக்கு வளைபரப்பு ஃபார்முலா வந்து 2h into L plus B. இது மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. அடுத்து மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா என்னென்னா 2 இன்ட்டு, அதாவது கனசெவ்வகம்னா எல் பி ஹெச் இந்த 3 மதிப்பு வரும். சரிங்களா? இப்போது ரெண்டு ரெண்டு காம்பினேஷனாக எழுதிக்கங்க. முதல்ல வந்து 2 இன்ட்டு போட்டோமா, 2 இன்ட்டு எல்பி ப்ளஸ்ஸு பிஹெச் ப்ளஸ்ஸு இது ரெண்டு காம்பினேஷன் வரல, அடுத்தது அதை போட்டுக்குங்க ஹெச்எல். இதுதான் வந்து கனசதுரத்துக்கான மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா. சரிங்களா? முதல்ல வந்து வளைபரப்புனா 2h into L plus B, L B H மூணுமே வரும். வளைபரப்புக்குன்னா 2h into L plus பின்னு வரும். இதே வந்து மொத்த புறப்பரப்புனா 2 இன்ட்டுன்னு போட்டுக்கிட்டு எல்பிஹெச்சை மாற்றி மாற்றி, அதாவது எல்பி ஒரு செட்டு அதை போட்டுக்கணும், அப்புறம் பிஹெச் ஒரு செட்டு அதை போட்டுக்கணும், அப்புறம் ஹெச் எல் ஒரு செட்டு அதையும் போட்டுக்கணும். போட்டுக்கிட்டிங்கன்னா மொத்த புறப்பரப்புக்கான ஃபார்முலா வந்துடும். அடுத்து கனசெவ்வகத்துக்கான கன அளவு பார்க்கலாம். சரிங்களா? அது எப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம இங்கே சொன்னோம் இல்லைங்களா, கனசதுரத்துக்கு சொன்னோம் இல்லைங்களா, இந்த ஏ இந்த ஏ இந்த ஏ மூணு ஏவையும் பெருக்குனிங்கன்னா வர்றது தான் வந்து கன அளவுக்கான ஃபார்முலா அப்படின்னு சொன்னோம் இல்லைங்களா. அதே போல் தான் கனசெவ்வகத்துக்கும் பாருங்கள், இது லென்த்து, இது பிரெத்து, இது ஹைட்டு, இந்த மூணுத்தையும் பெருக்குனிங்கன்னா வர்றது தான் வந்து கன அளவு. அப்போ போட்டு பார்த்தீங்கன்னா எல் இன்ட்டு பி இன்ட்டு ஹெச்னு வரும். சரிங்களா? இதுதான் வந்து கன அளவுக்கான ஃபார்முலா, அதாவது கனச்செவ்வகத்தோட கன அளவுக்கான ஃபார்முலா. சரிங்களா? இதுதான் வந்து 3D image, அதாவது கனசெவ்வகம், கனசதுரம், நேர்வட்ட உருளை, நேர்வட்ட கூம்பு, கோளம், அரைக்கோளத்துக்கான ஃபார்முலாவை ஞாபகம் வச்சுக்கான ஷார்ட்கட் வீடியோ. இந்த ஷார்ட்கட் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பற்றினா உங்களுக்கான அபிப்பிராயத்தை கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம போடுற ஷார்ட்கட் எப்படி இருக்குன்னு நீங்கள் கமெண்ட்டில் சொன்னீங்கன்னா தான் நம்ம போடுறதுக்கு உங்களுக்கு புரியுதா இல்லையான்றது எனக்கு தெரியும். நீங்கள் கொடுக்குற கமெண்ட்ஸ் தான் வந்து எனக்கு அடுத்த வீடியோவுக்கு எப்படி எடுக்கலான்ற ஐடியாவை கொடுக்கும். அதனால் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். மீண்டும் அடுத்த ஷார்ட்கட் வீடியோவில் சந்திப்போம். இப்படிக்கு கனவு காஞ்சிவா. நன்றி, வணக்கம்.